ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை பஞ்சமி. இந்த ஒரு வசிய மை போதும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், எடுத்த காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த வசிய மைய எப்படி தயாரிக்கணும், இதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வளர்பிறை பஞ்சமி. நம்மளுக்கு நேற்றில் இருந்தே ஆரம்பித்து விட்டது இந்த பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி நம்மளுக்கு இன்று இரவு 7:26 வரைக்குமே நம்மளுக்கு இந்த திதி அப்படிங்கிறது இருக்குது. நேற்று மாலை 6:17க்கு ஆரம்பித்து இன்று இரவு 7:26 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. ஆக இன்றைய காலையில் சூரியன் உதயத்தன்று என்ன திதியோ அந்த நாள் முழுவதும் அந்த திதி தான். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே வாராகி அம்மனுடைய வழிபாடுகளை செய்யலாம். உங்கள் வீட்டில் வாராகி அம்மனுடைய படம் இருந்ததுன்னா நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்து சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து வாராகி அன்னைக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை வச்சுக்கோங்க. வாராகி அன்னையினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். அப்படி நாம் சொல்லி வாராகி அன்னையை வழிபாடு செய்யும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வசிய மையையும் தயாரித்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்களை வச்சு தான் நாம் இந்த வசிய மையை தயாரிக்க போகிறோம். இது முழுக்க முழுக்க வாராகி அன்னைக்கு பிடித்த பொருட்களை வைத்து நாம் செய்யும்போது இப்போ நிறைய பேருக்கு என் வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு நிறைய ஏக்கத்தோடு இருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும், அதற்கான முயற்சிகளை நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறப்ப இந்த மையை வச்சுட்டு போங்க. நீங்கள் என்ன காரியத்திற்காக போகிறீங்களோ அது உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு வசியப்படுத்தக்கூடிய இந்த மையை தான் எப்படி தயாரிக்க போகிறோம், இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒன்று ஒன்றா நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல இன்றைய காலகட்டத்தில் கலியுக கடவுளாக விளங்கக்கூடிய வாராகி அன்னைக்கு பிடித்த பொருட்களை வச்சு தான் நாம் இந்த வசிய மையை தயாரிக்க போகிறோம். செம்பருத்தி பூ வாராகி அன்னைக்கு உகந்த பூ. இந்த செம்பருத்தி பூவில் நடுவில் ஒரு ஸ்டெம்பு மாதிரி வரும் இல்லைங்களா, அதில் தான் நம்மளுக்கு இந்த மரகதம் அப்படிங்கிறது இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அப்படியே எல்லோ கலரில் இருக்கும். அதை அப்படியே ஒரு மாதிரி நசுக்குனீங்க, நம்ம கையிலே ப்ரெஸ் பண்ணுனா அது ஒரு மை மாதிரி வரும். அதை சேகரித்து வச்சுக்கோங்க. அது கூடவே ஏலக்காய் பொடி. இந்த ஏலக்காய் பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அதே மாதிரி செம்பருத்தி பூ வாராகி அம்மனுக்கு உகந்த பூ. அந்த மரகதமும் பணத்தை வசியப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை உடையது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரகஜா. இந்த அரகஜா குலதெய்வம் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது மிக மிக நன்மையை தரும். குலதெய்வத்தின் அருள் நம்மளுக்கு கிடைப்பதற்காக இந்த அரகஜாவும் நாம் சேர்த்து இது மூன்றையும் நம்ம குழைச்சி ஒரு மை போல நம்ம தயாரித்து ஒரு டப்பால எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து உங்களுடைய பூஜை அறையிலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு தினமும் நீங்கள் குளிச்சுட்டு சாமி கும்பிடுவீங்க இல்லைங்களா, அப்படி நீங்கள் காலையில் பூஜையை முடிச்சுட்டு அதை வந்து எடுத்து உங்களுடைய நெத்தியில் வச்சுக்கோங்க. இது வந்து என்ன பண்ணும், நீங்கள் வேலைக்கு போகும்போதும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு காரியத்திற்காக போகிறீங்க, உதாரணத்திற்கு ஒரு மனையை பார்க்க போகிறீங்க, அது வாங்கலாம்னு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க வந்து விலை வந்து அதிகமாக சொல்கிறாங்க, நம்மளுக்கு கட்டுப்படி ஆகிற விலைக்கு அது நம்ம வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு நினச்சிட்டு போவீங்க. அப்போ அதை என்ன பண்ணணும்னா இந்த மையை நீங்கள் நினைச்ச காரியத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை இதற்கு அதிகம் உண்டு. வேலைக்கு போகும்போது இதை நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா பண வசிய வந்து ஏற்படும். ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து கஸ்டமர்களை வந்து அதிகமாக ஈர்த்து பண வரவை வந்து அதிகப்படுத்தும். இந்த மாதிரி இந்த வசிய மையை வைக்கும்போது பண வரவு எந்தெந்த வகையெல்லாம் உங்களுக்கு பணம் வசியம் ஏற்பட முடியுமோ, பணத்தை அதிகப்படுத்த முடியுமோ, அது அனைத்தையுமே இந்த மை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். ரொம்ப ரொம்ப எளிமையானது, பட் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு முறை நீங்கள் இதை தயாரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்போது அதை நீங்கள் தினமும் வச்சுட்டு போகலாம். இல்லை ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போறீங்க, உங்கள் பக்கம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்போ கூட இந்த மையை நீங்கள் வச்சுட்டு போகலாம். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து அமையும். நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு நடக்கணும், இது கிடைக்கணும் அப்படிங்கிற நினைக்கிற ஒரு காரியத்தை வந்து அது உங்களுக்கு வசியப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மைக்கு உண்டு. ரொம்ப ரொம்ப எளிமையானது. அரகஜா பூஜா ஸ்டோர் ரூமில் போய் கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். ஏலக்காய் பொடி நம்ம வீட்டிலேயே வச்சிருப்போம். செம்பருத்தி பூவும் நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பூ. அந்த பூவை முழுவதுமாக சுத்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கு நடுவில் வர்ற அந்த ஸ்டெம்பில் இருக்கக்கூடிய மரகதத்தை மட்டும் நாம் எடுத்துட்டு இந்த ஏலக்காய் பொடி, அரகஜா இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மை போல் தயாரித்து அது ஒரு டப்பாவில் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இதுதான் நாம் செய்யக்கூடியது. அதுவும் இது மறுபடியும் காலி ஆயிடுச்சு, தீர்ந்து போச்சு, நாங்கள் என்னம்மா பண்ணுறது? திரும்பவும் நீங்கள் இந்த மாதிரி பஞ்சமி திதிகளில் இந்த மாதிரி மை தயாரித்து வச்சுக்கோங்க. நீங்கள் நினைத்ததை வசியப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மைக்கு உண்டு. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. செம்பருத்தி பூ, ஏலக்காய் இது இரண்டுமே வந்து பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அரகஜா நம்மளுடைய குலதெய்வத்தின் அருள். நாம என்ன முயற்சி செஞ்சாலும் நம்மளுடைய குல தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு செய்யும்போது அது வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது மூன்றும் சேர்ந்து நம்மளுக்கு பணத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மையின்னே நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப எளிமையானது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. அவ்வளவு எளிமையானது, அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இதற்கப்புறம் நீங்கள் இந்த மை வச்சுட்டு போனதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே உங்களுக்கு பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.